Hi friends, welcome to S R I A S Academy. இந்த வீடியோவில் முகலாயர்கள் பற்றி பார்க்கலாம். இது ரெண்டு வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கோம். இது பார்ட் ஒன்னு, நெக்ஸ்ட் பார்ட் டூ வீடியோ இருக்கும், அதையும் செக் பண்ணுங்க. முகலாயர்கள் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் வந்து இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும் வந்து போர் நடந்திருக்கும். ஓகேவா? முதல் பானிபட் போர். அது பானிபட்ங்கிற இடத்துல நடந்ததுனால பானிபட் போர்னு சொல்றோம். அதுல பாபர் வெற்றி பெற்றுவாரு, இப்ராஹிம் லோடி தோற்றுருவார். ஓகேவா? ஸோ இந்த பாபர்ல இருந்து தான் வந்து இந்தியாவில் முகலாயர்களோட ஆட்சி நடக்குது. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஏழு வரைக்கும் வந்து ஆட்சி பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? அதாவது அவுரங்கசீப்போட ஆட்சி வந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஏழு வரைக்கும் இருந்திருக்கும். அதுக்கப்புறமும் முகலாயர்களோட ஆட்சி இருந்திருக்கும். ஆனா அவங்க வந்து ஆங்கிலேயர்கள் வந்துருவாங்க இல்லையா, அவங்கள்ட்ட ஓய்வூதியம் பெற அரசர்களா தான் அவங்க இருப்பாங்க. இந்த முகலாயர்கள்ல முக்கியமா பார்க்க வேண்டிய அரசர்களை பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாபரை பத்தி பார்ப்போம். பாபர் இவரோட இயற்பெயர் வந்து என்ன அப்படின்னா ஜாஹிருதீன் முகமது பாபர். ஓகேவா? இந்த ஜாகிருதீன் அப்படின்னா நம்பிக்கையை காப்பவர் அப்படின்னு அர்த்தம். ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணு பிப்ரவரி பதினாலுல வந்து மத்திய ஆசியா, ஓகேவா, உஸ்பெகிஸ்தான் இருக்கும், அந்த ஏரியால பிறக்கிறாரு இவரு. இவரோட தாய் வழி வந்து தைமூர் வழியினும் தந்தை வழி வந்து செங்கிஸ்கான் மரபு சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. இவரோட தாத்தா வந்து தாஷ்கண்ட்ல யூனுஸ்கான் அப்படின்னு இருந்திருக்காரு. ஓகேவா? மத்திய ஆசியால பொறுத்த வரைக்கும் மூணு வகையா இருக்காங்க. துருக்கிய இனக்குழுவை வந்து உஸ்பெக்குகள் அப்படின்னு சொல்றாங்க. ஈரான் அரசாம்சத்தை சேர்ந்தவங்க ஷியா பிரிவை சேர்ந்தவங்க சபாவிக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சன்னி பிரிவை சேர்ந்தவங்க வந்து உதுமானிய துருக்கியர் அப்படின்னு சொல்றாங்க. மத்திய ஆசியால இருக்க இந்த ஃபர்கானா, சாமர்கண்ட் அப்படிங்கிற பகுதி வந்து அக்பருக்கு அவரோட பதினோரு பன்னெண்டு வயதுலயே வந்து கிடைச்சிருது. ஓகேவா? ஆட்சிக்கு வராரு அவரு. ஆனா அங்க இருக்கிற அந்த உஸ்பெக்குகளோட தொல்லை தாங்கல அவருக்கு. சோ அங்க அவரால் ஆட்சி பண்ண முடியல. அதுக்கப்புறமா ஆயிரத்தி ஐநூத்தி ஐந்துல வந்து பாத்தீங்கன்னா காபூல வந்து கைப்பற்றுறாரு. ஆயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பதுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலுக்குள்ள பேரா, சியால்கோட், லாகூர் இந்த இடங்கள் எல்லாமே வந்து அவர் கைப்பற்றிடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பஞ்சாப்லேயே தான் வந்து அவர் இருக்காரு. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு வரைக்குமே அந்த பஞ்சாப்பை தாண்டி அவர் வரல, அதுக்குள்ளேயே அவரோட ஆட்சி பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆக்சுவலா இவர்கிட்ட என்ன பண்றாங்க அப்படின்னா இப்ராஹிம் லோடியோட உறவினர்கள், ஓகேவா, அது போக ரஜபுத்திர அரசர்கள் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாமே இந்த இப்ராஹிம் லோடியை பிடிக்காதவங்க என்ன பண்றாங்க, போயிட்டு பாபர்ட்ட அழைப்பு விடுக்கிறாங்க. நீங்க இங்க வந்து போர் செய்யுங்க, இப்ராஹிம் லோடியோட ஆட்சி எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி. யார் குறிப்பா அழைப்பு விடு விடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தௌலத் கான் லோடி மற்றும் ராணா சங்கா. இவங்க வந்து தூது அனுப்புறாங்க. யாரு அப்படின்னா இந்த தௌலத் கான் லோடியோட பையன் திலாவர் கான், அவரையும் ஆலம் கான் டெல்லி சுல்தானோட மாமனார், இவங்க ரெண்டு பேருமே தூது போறாங்க. காபூலுக்கு போயிட்டு பாபரை போர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. தௌலத் கான் லோடி இடையில என்ன பண்றாரு அப்படின்னா திரும்ப மனசு மாறிடுறாரு அவரு. அதனால பாபர் கூட திரும்ப போர் பண்றாரு. லாகூர்ல வந்து பாபர் ஜெயிக்கிறாரு, தௌலத் கான் லோடி தோக்குறாரு. முதல் பானிபட் போர் இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும் இடையில நடக்குது. இப்ராஹிம் லோடி தோக்குறாரு, பாபர் ஜெயிக்கிறாரு. ஏப்ரல் இருபத்தி ஒன்னு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல நடக்குது. இந்த போர்ல குறிப்பா பாபர் என்ன வச்சிருக்காருன்னா பீரங்கி படை வச்சிருக்காரு. இந்தியாவுக்கு பீரங்கி படை அறிமுகப்படுத்தினது வந்து பாபர் அப்படின்னு வரலாறு சொல்லுது.
பதிமூணாம் நூற்றாண்டுல சீனர்கள் தான் வந்து வெடிமருந்து கண்டுபிடிச்ச ஐரோப்பாக்கு ஏற்றுமதி பண்ணதா சொல்லி வரலாறு இருக்கு. பாபர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழுல கான்வா போர்ல ஈடுபடுறாரு. ராணா சங்காவுக்கு எதிராக போர் புரிகிறாரு. அதுல பாபர் வெற்றி பெறாரு. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல சந்தேரி போர் நடக்குது. அதுல மேதினி ராய்க்கு எதிராக போர் செய்யறாரு. அதுல பாபர் வெற்றி பெறாரு. காக்ரா போர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுல நடக்குது. ஆப்கானியர்களுக்கு எதிராக பாபர் தான் வெற்றி பெறாரு. ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுல பாபர் இறந்து போறாரு. அவரோட சுயசரிதையை வந்து துசுக் இ பாபரி அப்படிங்கிற நூலா எழுதியிருக்காரு. இந்த நூல்ல இந்தியாவோட வளங்கள் செல்வங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு விவரிச்சிருக்காரு. அது போக இந்தியால நல்ல கடினமான உழைக்கக்கூடிய உழைப்பாளர்கள் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காரு. பாபரோட பையன் ஹுமாயூன், அவரோட மூத்த மகன் ஹுமாயூனை அடுத்ததுக்கு ஆட்சி பொறுப்புக்கு நியமிச்சுட்டு போறாரு பாபர். அவருக்கு சகோதரர்கள் இருக்காங்க, கம்ரான், ஹிண்டால், அஸ்கரி அப்படின்னு. பாபர் ஹுமாயூன்ட்ட அவரோட சகோதரர்களை நல்லா பாத்துக்க சொல்லிட்டு இறந்து போறாரு. சோ கம்ரான் காபூல், கந்தகார் இந்த பகுதிகளை ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு. அவரு பஞ்சாப் மேல ஆசை கொண்டு பஞ்சாப்காக அவர் நிறைய சதி திட்டம் தீட்டிட்டு இருக்காரு. ஆனா அவங்க அப்பா சொன்னதை கேட்டு ஹுமாயூன் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு உள்நாட்டு போர் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பஞ்சாபையும் தம்பி கம்ரான்டே கொடுத்துறாரு. ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறுல தௌரா அப்படிங்கிற இடத்துல ஆப்கானியர்களை வந்து ஹுமாயூன் தோற்கடிக்கிறாரு. சுனார் கோட்டையை கைப்பற்றுறாரு. ஷெர்கான் பின்னாடி ஷெர்ஷா அப்படின்னு அழைக்கப்பட்டவர். இவர் வங்காளம், பீகார் பகுதியை ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்காரு. இவர் வந்து ஹுமாயூனால தோற்கடிக்கப்படுறாரு. பட் இந்த ஷெர்கான் வந்து பொய்யான வாக்குறுதி கொடுக்குறாரு, நான் இனிமே முகலாயர்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதை நம்பி ஹுமாயூன் வந்து அவரை விட்டுறாரு. விட்டுட்டு அதுக்கப்புறமா தீன்பனா நகரம் அப்படின்னு சொல்லி ஒரு நகரத்தை உருவாக்குறதுல ஹுமாயூன் மும்முரமா இருக்காரு. இந்த சமயத்துல குஜராத்துக்கு அரசரா இருந்த பகதூர் ஷா வந்து ஆட்சியை பிடிக்கணும் அந்த மாதிரி நினைச்சிட்டு தொல்லை கொடுக்குறாரு. ஸோ அவரையும் தோற்கடிச்சிட்டு அந்த குஜராத்தையும் மாளவத்தையும் ஹுமாயூனோட தம்பி அஸ்காரி இருக்காரு இல்லையா, அவரோட பொறுப்புல ஹுமாயூன் விட்டுறாரு. ஆனா இந்த அஸ்காரி என்ன பண்றாரு அப்படின்னா, அதே சமயத்துல அப்படியே போய் ஆக்ராவையும் கைப்பற்றி அவர் அந்த அண்ணனோட பதவிக்கு வந்துடணும்னு சொல்லி ஆசைப்படுறாரு. சோ இதை தெரிஞ்சுக்கிட்ட ஹுமாயூன் தம்பி பின்னாடியே போயிட்டு ராஜஸ்தான்ல வந்து ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிக்கிறாங்க. இந்த சமயத்துல என்ன நடக்குது அப்படின்னா, ஷெர்ஷா வந்து வங்காளத்தை போய் கைப்பற்றுறாரு. ஏன்னா ஹுமாயூனோட கவனம் வந்து வேற இடத்துல இருக்கு இல்லையா, அவங்க தம்பிகளோட போர் புரியறதுல இந்த குஜராத் அரசர், தீன்மனா நகரம், இந்த மாதிரி நிறைய இஷ்யூ இருக்கிறதுனால வங்காளத்தை ஷெர்ஷா கைப்பற்றியதாரு. அதுக்கப்புறமா ரெண்டு போர்கள் நடக்குது. சௌசா போர்னு ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதுலயும் கன்னோசி போர் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பதுலயும் நடக்குது. இந்த ரெண்டு போர்லயுமே ஷெர்ஷா வந்து வெற்றி பெறுறாரு, ஹுமாயூன் தோற்கடிக்கப்படுறாரு. அதனால ஹுமாயூன் வந்து ஒரு நாடற்ற அரசரா ஆயிடுறாரு. இதுக்கு அடுத்தது ஷெர்ஷா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்தது எல்லாமே முகலாயர்களோட வம்சம். இடையில வந்து ஷெர்ஷா சூர் மட்டும் வருவாரு. சூர் வம்சத்தை சேர்ந்தவர் அவர். ஓகேவா? ஷெர்ஷா சூர் இவரோட இயற்பெயர் வந்து ஃபரீத். புலிக்கு வந்து ஹிந்தில ஷெர்னு பேரு. இந்த புலியை கொன்னதுனால இவருக்கு வந்து ஷெர்கான் அப்படின்னு பேர் வந்துச்சு. பின்னாடி ஷெர்ஷா அப்படின்னு மாற்றப்பட்டது. இந்தியால இருந்த ஆப்கானியர்களோட தலைவரா வந்து இந்த ஷெர்ஷா விளங்கினாரு. மேவார், மாளவம் இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா அவர்கிட்ட வந்து சரணடைஞ்சிருச்சு, அவர் கூட போர் செய்யாமையே. ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்துல கலிஞ்சார் கோட்டை வெடி விபத்துல இறந்துடுறாரு. இவரோட பையன் இஸ்லாம் ஷா இவருக்கு அடுத்த ஆட்சிக்கு வராரு. ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணு வரைக்கும் இவர் ஆட்சி செய்யறாரு. இவங்களுக்கு அப்புறம் ஒரு நல்ல தலைமை இல்ல. சோ வாரிசுரிமை குழப்பம் வருது. இந்த சமயத்துல ஹுமாயூன் வந்து மீண்டும் ஆட்சிக்கு வராரு.
இந்த ஷெர்ஷா வந்து நிறைய சீர்திருத்தங்கள் செஞ்சிருக்காரு. அவர் செஞ்ச முக்கியமான சீர்திருத்தங்கள் பார்க்கலாம். களவு போன பொருட்களுக்கு கிராம தலைவரே பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்ப அந்த கிராம தலைவர் வந்து அவரோட பணியை நல்லா சிறப்பா செய்வாரு. விவசாயி சீர்குலைந்தால் அரசன் சீர்குலைவான் அப்படின்னு சொல்றாரு. போருக்கு போற சமயங்கள்ல வந்து விவசாய நிலங்கள்ல வந்து குதிரைகளை விட்டுறக்கூடாது, விவசாய நிலங்களை நாசம் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ராணுவ வீரர்களுக்கு அறிவுறுத்திருக்காரு. ஜமீன்தாரி ஜாகிர்தாரி முறை தான் வந்து பின்பற்றப்பட்டிருக்கு. எளிமையான வரி விதிப்பு தான் வந்து வணிகர்களுக்கு செஞ்சிருக்காங்க. நாணயங்கள் வந்து குறிப்பா ஷெர்ஷா காலத்துல ரூபியா அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டுச்சு. இவர் தான் வந்து நவீன நாணயங்களுக்கு தந்தை அப்படின்னு சொல்லி ஷெர்ஷாவை சொல்றாங்க. சாலைகள் வந்து நிறைய போட்டு கொடுத்திருக்காரு. பழைய சாலைகளை புதுப்பிச்சும் கொடுத்திருக்காரு. சிந்து சோனார்கான் இதுக்கிடையில ஒரு சாலையும், குஜராத் துறைமுகத்திலிருந்து ஆக்ரா ஜோத்பூருக்கு சாலைகளும் போட்டு கொடுத்திருக்காரு. லாகூர்ல இருந்து முல்தான் வரைக்கும் சாலைகள் போட்டு கொடுத்திருக்காரு. சராய்கள் அப்படின்னா இந்த சாலைகள்ல வந்து அங்கங்க வணிகர்கள் தங்குறதுக்கான சத்திரங்கள்னு சொல்லலாம். அந்த சராய்களை அமைச்சு கொடுத்திருக்காரு. சோ அந்த சராய்களை பேஸ் பண்ணி இன்னும் நல்லா டெவலப் ஆச்சு அந்த ஏரியாலாம். புராணா கிலா கோட்டையில் டெல்லியில இருக்கு, அதை கட்டியிருக்காரு. இவரோட கல்லறை மாடம் வந்து சசாரம் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. ஹுமாயூன் மீண்டும் ஆட்சிக்கு வருதல். சௌசா போர்லையும் கன்னோசி போர்லையும் தோற்று போன ஹுமாயூன் வந்து பாரசீகத்துல போய் தஞ்சமடைகிறாரு. சபாவிட் வம்சத்தை சேர்ந்த பாரசீக அரசர் ஷா தாம்ஸ் அவரோட உதவியால, திரும்ப அந்த பாரசீக படைகளோட உதவியால அவர் வந்து ஆட்சியை பிடிக்கிறாரு. காபூல், கந்தகார் இந்த எல்லா இடத்தையும் பிடிக்கிறாரு. ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல டில்லி கோட்டையில இருக்க ஒரு நூலகத்துல மாடிப்படியில காலிடறி விழுந்து மரணம் அடைஞ்சிடுறாரு ஹுமாயூன். ஸ்டான்லி லேண்ட்போல் அப்படிங்கிற ஒரு வரலாற்று ஆசிரியர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வாழ்க்கை முழுவதும் தவறி விழுந்த ஹுமாயூன் வாழ்க்கையை விட்டே தவறி விழுந்து இறந்தார் அப்படின்னு சொல்றாங்க. ஹுமாயூனோட கல்லறை இது இதுதான். நெக்ஸ்ட் அக்பர். ரஜபுதன காடுகள்ல வந்து ஹுமாயூன் அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கப்ப அவங்களோட மனைவி வந்து ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி இரண்டுல ஜலாலுதீன் அப்படிங்கிற ஒரு பையனை பெற்றெடுக்கிறாங்க. இந்த ஜலாலுதீன் தான் அக்பர். பதினாலு வயசுல வந்து அக்பருக்கு முடிசூட்டப்படுது. சின்ன வயசா இருக்கிறதுனால பஹர ஆளுநர் பாதுகாவலரா வந்து பைராம் கானை நியமிக்கிறாங்க. பாபருக்கு வந்து முதல் பானிபட் போர் பார்த்தோம்ல ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல, இரண்டாம் பானிபட் போர் வந்து அக்பருக்கு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல. சோ இந்த இரண்டாம் பானிபட் போர் யாருக்கும் யாருக்கும் நடக்கும் அப்படின்னா ஹெமுவுக்கும் அக்பருக்கும் நடக்கும். இந்த ஹெமு யாரு அப்படின்னா இந்த சூர் வம்சத்தை சேர்ந்த அரசர் இருப்பாரு அடில்ஷானு, அவரோட படைத்தளபதியா இருந்தவர் தான் வந்து ஹெமு. இந்த ஹெமு என்ன பண்றாரு அப்படின்னா குவாலியர், ஆக்ரா இதெல்லாம் வரிசையா கைப்பற்றிட்டு வராரு. டெல்லிக்கும் கைப்பற்ற வந்துட்டாரு. இந்த போர்ல பார்த்தோம்னா ஹெமு தான் வந்து ஆல்மோஸ்ட் வின் பண்ண போயிருப்பாரு. பட் அந்த லாஸ்ட் டைம்ல என்ன ஆயிருக்கும் அப்படின்னா ஹெமுவோட கண்ணுல வந்து அம்பு பட்டிருக்கும். அப்படி பிடிபட்டு ஹெமுவை வந்து கொன்றுவாங்க. இதனால அக்பருக்கு ஆக்ராவுக்கும் டெல்லிக்கும் அதிபதியாகிற வாய்ப்பு கிடைச்சிருக்கும். இதுக்கப்புறம் வந்து பைராம் கான் வந்து ரொம்ப கலகம் செய்வாரு. அவரது அவரோட மேலாதிக்கத்தை காமிச்சிட்டு இருப்பாரு. சோ கோவமடைஞ்ச அக்பர் வந்து என்ன பண்ணுவாருன்னா அவரை பணி நீக்கம் செஞ்சுட்டு அவருக்கு ஒரு அறிவுரை வழங்குவார். இந்த மாதிரி நீங்க மெக்காவுக்கு புனித பயணம் போங்க அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த போற வழியிலேயே குஜராத்திட்ட வந்து ஆப்கானியர்களால இந்த பைராம் கான் கொல்லப்பட்டுறாரு.
பைராம் கானுக்கு ஒரு மகன் இருப்பாரு, அப்துல் ரஹீம் அப்படின்னு. இவர் ரொம்ப அறிவு கூர்மை வாய்ந்தவரா இருப்பாரு. இவருக்கு கான் இ கனான் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்து கௌரவிச்சு அக்பர் அவரோட அவையில வச்சிருப்பாரு. அக்பரோட படையெடுப்புகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு டேபிள் காலமா கொடுத்துருக்கோம். ஸோ இதை ஒரு ரிவிஷன் பண்ணிக்கோங்க. குறிப்பா இந்த மேவார் போர் நடந்திருக்கும் ராணா உதய் சிங்க்கு எதிராக. அதுல சிறப்பா போரிட்டவங்க வந்து ஜெய்மால், பட்டா. இவங்களுக்கு எல்லாமே ஆக்ரா கோட்டையில வந்து என்ன பண்ணிருப்பாருன்னா அந்த நுழைவாயில்ல சிலை வச்சிருக்காரு அக்பர். செப்டம்பர் ஆயிரத்தி அறுநூத்தி நாலுல அக்பருக்கு வந்து நோய்வாய்ப்பட்டு அக்டோபர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சுல உயிரிழந்துடுறாரு. ஆக்ரால இருக்க சிக்கந்தரா அப்படிங்கிற இடத்துல அக்பரோட உடல் வந்து அடக்கம் செய்யப்படுது. இதான் அக்பரோட ஆட்சி பகுதி. அக்பர் பின்பற்றிய கொள்கைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜிசியா வரி, அதாவது முஸ்லீம் அல்லாதோருக்கான வரி வரி இருக்கு இல்லையா, அந்த ஜிசியா வரி மற்றும் புனித யாத்திரை வரியை வந்து நீக்கியிருக்காரு. உடன்கட்டை ஏறுதலை வந்து ஒழிச்சிருக்காரு. ரஜபுத்திர அரசர்களோட திருமண உறவு மூலமா அவரோட ஆட்சி பகுதியை வந்து பலப்படுத்தியிருக்காரு. பிக்கானே, ஜெய்சல்மார் இந்த இளவரசிகள் எல்லாம் திருமணம் செஞ்சிருக்காரு. ஆம்பர் அரசனா இருந்த ராஜா பார்மல், பீகாரிமால் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொண்ணு ஹர்காபாய், பின்னாடி ஜோதா அக்பர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டாங்க. இவங்களையும் அக்பர் வந்து திருமணம் செஞ்சிருக்காரு. இந்த ஜோதா அக்பரோட மகனுக்கு தான் வந்து ராஜா பகவன் தாஸ் அவங்களோட பொண்ணை திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க. ராஜா பகவன் தாஸோட மகன் வந்து ராஜா மான்சிங். இவர் வந்து அக்பருக்கு படை தளபதியா இருந்திருக்காரு. ராஜா தோடர்மால் வந்து வருவாய்த்துறை மற்றும் நிர்வாகத்தை தான் கவனிச்சுட்டு இருந்திருக்காரு. ராஜா பீர்பால், அக்பர் பீர்பால் கதைகள் எல்லாம் பார்த்திருப்போம்ல, அவங்க வந்து நல்ல நண்பரா இருந்திருக்காங்க, சிறந்த அமைச்சராகவும் இருந்திருக்காங்க. அது போக அக்பர் வந்து அவரோட அவையில அபுல் பாசல், அப்துல் பைசி, அப்துல் ரஹீம், காணி கனான் பார்த்தோம் இல்லையா, அவர் இவங்க எல்லாருமே வந்து அவையில வச்சு சிறப்பிச்சிருக்காரு. சிறந்த பாடலாசிரியராகவும் இசைத்துறையில வல்லவராகவும் இருந்த தான்சன் ஓவியர் தஷ்வந்தை வந்து ஆதரிச்சிருக்காரு அக்பர். ஹால்டிகாட் போர்னு ஒன்று நடந்திருக்கும் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு. ஏற்கனவே ராணா உதய் சிங்னு பார்த்திருப்போம். அவரோட பையன் ராணா பிரதாப் சிங்னு இருப்பாரு. அவர் வந்து அக்பருக்கு எதிராக போரிடுவாரு. பட் அக்பர் தான் ஜெயிப்பாரு. இவர் தான் ராணா பிரதாப் சிங். அக்பர் மன்சப்தாரி முறையை தான் வந்து பின்பற்றிருப்பாரு. அக்பர் வந்து அவரோட தலைநகர் ரொம்ப நாளா ஆக்ரால தான் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பதேபூர் சிக்ரி அப்படின்னு உருவாக்கி அதுல வந்து தலைநகரா மாத்திப்பாரு. ஜாட் மற்றும் சவார் இந்த முறைகள் இருக்கும். ஜாட் அப்படிங்கிறது வீரர்களோட எண்ணிக்கை. இப்போ பத்தாயிரத்துல இருந்து பத்தாயிரம் வீரர்கள் வரைக்கும் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி வீரர்களோட கணக்கு வச்சுக்குவாங்க. சவார் அப்படிங்கிற முறை வந்து குதிரைகளின் எண்ணிக்கை, இத்தனை குதிரைகள் இருக்கு, இத்தனை ஆயிரம் குதிரைகள் வந்து இவங்கள்ட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி ஜாட் சவார் அப்படிங்கிற முறையை பின்பற்றிருப்பாங்க. அக்பரோட மத கொள்கைகள் பார்த்தோம்னா சூஃபி தத்துவங்களை வந்து அவர் பிலீவ் பண்ணியிருக்காரு. அனைவருக்கும் அமைதி, சுல் இ குல் அப்படிங்கிற பரப்புரையை மேற்கொண்டிருக்காரு. இபாதத் கானா அப்படிங்கிற ஒரு வழிபாட்டு கூடத்தை வந்து கட்டி கொடுத்திருக்காரு பதேபூர் சிக்ரியில. இங்க அனைத்து மதங்களை சார்ந்தவங்களையும் கூட்டி வச்சு விவாதம் பண்ணியிருக்காங்க. பட் அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படுறதா இல்லாம போயிடுச்சு. ஆனாலும் தௌ தௌஹித் இ இலாஹி இல்ல தீன் இலாஹின்னு சொல்லப்படுற ஒரு கடவுள் கோட்பாடை பின்பற்றிருப்பாரு. அக்பருக்கு அப்புறம் இந்த இது பின்னாடி அழிஞ்சு போயிருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.